சன் டிவியின் ரோஜா தொடரில் ஹீரோயினாக நடித்து பெரிய அளவில் ரசிகர்களை ஈர்த்தவர் பிரியங்கா நல்ஹரி. அவருக்கு ஒரு பெரிய ரசிகர்கள் கூட்டமும் இருக்கிறது. அவர் தற்போது ஜீ தமிழில் நளதமயந்தி என்ற சீரியலில் நடித்து வருகிறார். அவர் கடந்த வருடம் மார்ச் 23ஆம் தேதி அவரது காதலர் ராகுல் வர்மா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். மலேசியாவில் நடந்த அவர்கள் திருமணத்தில் குடும்பத்தினர் யாருமே கலந்து கொள்ளவில்லை. பெற்றோருக்கு பாஸ்போர்ட் பிரச்சனை என சொல்லி சமாளித்தார் பிரியங்கா. அதன் பிறகு சில மாதங்களிலேயே பிரியங்கா நல்கரி தனது கணவரை பிரிந்து விட்டார். அதற்கான காரணத்தை வெளிப்படையாக அவர் அறிவிக்கவில்லை என்றாலும் மாப்பிள்ளை வீட்டில் அவரை ஏற்றுக்கொள்ளாததுதான் பிரிவுக்கு காரணம் என கிசுகிசுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் பிரியங்கா நல்ஹரி உருக்கமான ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டு இருக்கிறார். போனது போனதுதான் என ஒரு விஷயத்தை அவர் கூறியிருக்கிறார். போனதை பத்தி யோசிக்காதீங்க, போனது போனதுதான், அதை பற்றி நினைக்காதீங்க, அடுத்து என்னன்னு யோசிங்க, பிரசன்ட் தான் முக்கியம், அதை மட்டும் என்ஜாய் பண்ணுங்க என அவர் கூறியிருக்கிறார்.